Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty. I have a sense of urgency, a message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy, hurt you so bad that you're gonna need some therapy. I got the motherfucking recipe. I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing right next to me. I'm 5'10", bitch, but I'm 10 feet mentally.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yeah, I'ma do it my way.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கிறேங்கண்ணா. அண்ணா நம்ம கடை பேர் சொல்லுங்கள்.
நம்ம கடை பேர் ஈஸ்வரன் அப்ளைன்சஸ்ண்ணா.
ஓகே.
சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பாத்திர கடை வீதியில் லொக்கேட் ஆயிருக்குண்ணா.
ஓகேண்ணா. நம்ம எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோம்?
நம்ம பார்த்தீங்கன்னா 15 வருஷமாக இந்த ஃபீல்ட்லேயே தானே இருக்கோம்.
ஓகே.
இப்போ நம்ம ஷோரூமை ஹோல்சேல் ஷோரூமாக ரெனிவேட் பண்ணி இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கோண்ணா.
ஓகேண்ணா. இப்போ நேரடியாக வந்தாங்க அப்படின்னா இதில் ஒரு சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாங்களா?
நீங்கள் இதில் சிங்கிள் பீஸாக வாங்கிக்கலாம், எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு நம்ம எப்படி எல்லா விதத்துலையுமே நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஓகேண்ணா. என்னென்ன வச்சுருக்கீங்க நம்மக்கிட்ட?
இப்போ நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஐட்டம் வந்து கிச்சன் அப்ளைன்சஸ் தானா.
ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மள்ட்ட 1.5 லிட்டர்லேருந்து 40 லிட்டர் வரைக்கும் இருக்குங்கண்ணா.
ஓகே.
எல்லா பிராண்டுமே இருக்குது.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குக்வேர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ advanced triply, cast iron, die cast, hard anodised, stainless steel, triply இந்த மாதிரி எல்லா ஐட்டமே குக்வேர்ஸில் எல்லாமே இருக்குண்ணா. கடாய், தோசை தவா, ஆப்பச்சட்டி, பணியாரக்கல், டச் அவன், பீஸா மேக்கர் வரைக்குமே எல்லாமே வச்சுருக்கோம் நான் குக்வேர்ஸில்.
எல்லாமே வச்சுருக்கீங்க. வேறு என்னென்ன வச்சுருக்கீங்க?
வேறு வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட பிரீத்தி, விடியம், ஃபிலிப்ஸு, பேனாசோனிக், சுஜாதா இந்த மாதிரி எல்லா பிராண்டுமே அவைலபிலிட்டிங்கண்ணா.
ஓகே. ஓகே.
எக்ஸாம்பிளுக்கு பிரீத்தியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட 26 மாடலுமே நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்கணும் எப்பயுமே.
ஓ, அவ்வளோ இருக்குது.
அவ்வளோ எல்லா மாடல்ஸுமே அவைலபிலிட்டி இருக்குங்கண்ணா. அதே மாதிரி கிரைண்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட அல்ட்ரா, பிரீத்தி, பேனாசோனிக், விடியம் இந்த மாதிரி எல்லா பிராண்டுமே இருக்குண்ணா.
ஓகே. ஓகே.
அமிர்தா, சுஜாத், இது சௌபாக்கியா, விஜயலட்சுமி, அதுலேயும் எல்லா மாடல்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்கணும்.
ம். ஓகேண்ணா. நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கீங்க?
என்ன ப்ரைஸில் இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் வாங்கணும்.
அண்ணா
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ப்ரெஷர் குக்கர்ஸ் பற்றி பார்ப்போம்னா, ப்ரெஷர் குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இன்னைக்கு டேட்டுக்கு triply, stainless steel, ceramic, aluminium உங்களுக்கு எல்லா அப்டேட்டட் மாடல்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிலிட்டிங்கன்னா, அதுவும் இன்னர் லிட், அவுட்டர் லிட் எல்லாமே உண்டு.
ஓகே. ம். okay. ம். ம்.
அதே மாதிரி நம்ம கடையில் எந்த ஒரு ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டீங்கனாலும் கம்ப்ளீட்டாக எல்லாமே Branded products மட்டும் தானா.
ஓகே. ஓ, அன்பிராண்டடே கிடையாது.
அன்பிராண்டட் நம்மக்கிட்ட எதுவுமே கிடையாதுங்கண்ணா, எல்லாமே Branded மட்டும்தான்.
ஓகே. ம்.
அது என்ன நம்ம அதோட நம்மளோட அந்த Branded மட்டும் விற்கிறதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட வெளியூர்ல இருந்துமே நம்ம கிட்ட வாங்குறாங்க.
ஓகே.
அவங்க ஆமா நான் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு உண்டான சர்வீஸ் வந்து Branded ப்ராடக்ட்ஸ்னா அவங்களுக்கு வந்து சர்வீஸ் சென்டர்ஸ் எல்லா பிராண்ட்ஸ்க்குமே அவங்கவுங்க ஊர்லேயே அவங்களுக்கு கிடைச்சிரும்ண்ணா.
வெளியூர்லேருந்து வாங்குறாங்க. ஓகே. ஓ, இது நல்ல பெனிஃபிட்டாக இருக்குங்களே.
ஆமாண்ணா, நம்ம பெனிஃபிட். அதே மாதிரி நம்ம கடையில் வாங்குற எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பில் பண்ணி தான் கொடுக்குறனால அவங்க த்ரூ அவுட் இந்தியா எல்லா சர்வீஸ் சென்டர்ஸ்க்குமே அவங்க எடுத்துட்டு போய் நம்ம பில்லையும் வாரண்டி கார்டையும் மட்டும் காட்டினாங்கன்னா அவங்களே அங்கேயே அவங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி பீரியட் இருக்க வரைக்கும் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ இந்த ப்ரெஷர் குக்கர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஓகே ஓகேண்ணா. ஓ, 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்களா?
ஆமாண்ணா, எல்லா ப்ரெஷர் குக்கர் எல்லா பிராண்டுமே 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்கன்னா, ப்ரெஸ்டீஜில் வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டி வர மாடல்ஸ்மே அவைலபிலிட்டி இருக்கு.
ஓகே ஓகே
ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட 1.5 லிட்டர்லேருந்தே இருக்கணும். ஸ்டார்டிங் வந்து 815 ரூபாலேருந்து இருக்கணும் கவிராஜ் பிராண்ட்ல.
ஓகே
இந்த மாதிரி நம்ம கிட்ட பிரஸ்டீஜ், ஹாக்கின்ஸ், இது பார்த்தீங்கன்னா பிரஸ்டீஜோட 1.5 லிட்டர் குக்கர்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாக்கின்ஸோட 1.5 லிட்டர் குக்கர்னா.
ஓகே. ம்.
இந்த மாதிரி எல்லா பிராண்ட்லையுமே நம்ம கிட்ட இருக்கணும் குக்கர்ஸ் எல்லா சைஸ்லையுமே இருக்கு.
அண்ணா, இப்போ நம்மக்கிட்ட ஆரம்ப விலையிலேருந்து அதோட அதிகபட்ச விலை எவ்வளோ இருக்குது?
அது ஆரம்ப விலை தானே. ஆரம்ப விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஒரு 3 லிட்டர் குக்கர் 750 ரூபால வந்து பிஜிஎன் பிராண்ட்லேயே இருக்கணும்.
ஓகே.
நம்ம கிட்ட Branded தான், எல்லாமே Branded தான்.
Branded தான் அதுவும். ஓகே, அதுக்கும் வாரண்டி இருக்குது.
அந்த எல்லாமே உங்களுக்கு 5 வருஷம் குக்கர்னாலே 5 வருஷம் வாரண்டி உண்டுண்ணா.
வாரண்டி இருக்குது. 750 ரூபாயிலேருந்து இருக்குங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா. அதே மாதிரி சேலம்ல வாங்குற கஸ்டமருக்கு நம்ம ஃப்ரீ சர்வீஸ்மே நம்ம கடைக்கு எப்போ வந்தாலும் அவங்க ஃப்ரீயாகவே சர்வீஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓ, சேலம்ல இருந்து இந்த பொருளை வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸு.
ஆமாண்ணா, நம்மள்ட்ட மேலே சர்வீஸ் சென்டரும் தனியாக இருக்கு.
ஓகே ஓகேண்ணா. நம்ம ஓகே
நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் எப்போ நீங்கள் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நம்ம வந்து சர்வீஸ் ஃப்ரீயாகவே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வாரண்டி இருக்கும்போதும் சரி, வாரண்டி முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி.
ஓகேண்ணா. இந்த எத்தனை குக்கர் என்னென்ன வச்சுருக்கீங்கண்ணா?
அதான் இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜோட அலுமினியம் ரேஞ்சஸ்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது 1.5 லிட்டர், 2 லிட்டர், இது 3 லிட்டர், இது 5 லிட்டர், இது வந்து 7.5 லிட்டர்ஸ், இது வந்து ஜூனியர் பேன், இது சீனியர் பேன்.
Okay ஓகே ஓகே
இது இந்த மாதிரி அப் டு 22 லிட்டர்ஸ் வரைக்கும் நம்ம கிட்ட ப்ரெஸ்டீஜ் பிராண்டில் ட்ரைப்ளை, இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளை மாடல் குக்கர்னா, இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாடல் குக்கர், இது வந்து ஹார்ட் அனடைஸ்டு குக்கர்.
ஓகே ஓகே. ம். ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரெஸ்டீஜில் 10 இயர்ஸ் வாரண்டி வருதுன்னு சொல்லியிருந்தேன் அந்த மாடல்னா இந்த ப்ரெஸ்டீஜில் டீலக்ஸ் ஆல்ஃபான்ற மாடல் மட்டும் அவங்க 10 இயர்ஸ் வாரண்டி தராங்கண்ணா.
ஆமாண்ணா. ஓ, 10 வருஷம் வாரண்டி வந்துடும்.
10 வருஷம் வாரண்டி இருக்குண்ணா.
ஓகே.
குக்கரோட பாடிக்கு 10 வருஷம் வாரண்டி உண்டு இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கருக்கு ப்ரெஸ்டீஜ் பிராண்டோடது.
ம். ஓகே அண்ணா, இப்போ அதே மாதிரி இப்போ
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹண்டி டைப்ஸ், பெல்லி டைப்ஸ் குக்கருமே நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்குண்ணா. எல்லா பிராண்ட்லயுமே இருக்கு.
ஓகே
இது வந்து ப்ரெஸ்டீஜோட ஹண்டி டைப் குக்கர்னா இது.
ஓகே
இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம், ஸ்டீல் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு.
ஓகே.
அடுத்தது வந்து நம்ம ஹாக்கின்ஸோட குக்கர் பத்தி பார்ப்போம்.
ஹாக்கின்ஸ்லயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அலுமினியம், ட்ரைப்ளை, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், இந்த கான்சூரா ஹண்டி டைப் குக்கர், ஹண்டி டைப் குக்கர்லேயே black metal, Stainless steel, இந்த மாதிரி இதுலேயும் எல்லா மாடலுமே உண்டுங்கண்ணா.
okay. ம்.
இந்த ஹாக்கின்ஸ் குக்கரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சேஃபஸ்ட் குக்கர்னா இது.
ஓகே. ஓகே.
இந்த ஹாக்கின்ஸ் குக்கரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சேஃபஸ்ட் குக்கர்னா.
ம். ஓகே.
அதாவது நம்ம ஊரில் குக்கர் தூக்கி அடிக்குதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம்.
இந்த குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குக்கர் வந்து உங்களுக்கு தூக்கி அடிக்காது.
ஓ,
அப்படியே நம்ம ஹை ப்ரெஷரில் தூக்கி அடித்தாலும் மூடி தனியாக பாடி தனியாக தூக்கிட்டு போகாது. ரெண்டுமே உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு அதாவது ஒட்டுக்காக தான் குக்கரை இதாகும்னு வச்சுக்கோங்களேன். தூக்கி அடித்தாலும் ஆமாம், ஃபுல் சேஃப்டியாக இருக்கும்.
100% வந்து சேஃப்டியாக இருக்கும். ஓகே.
அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்க குக்கர்ஸ் எல்லாமே இன்னர் லிட்டு.
ம்.
அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பெல்ட் போட்டிருப்பாங்க.
ஓகே.
எல்லாமே இந்த மாதிரி லாக் வந்து பெல்ட் டைப் லாக் கொடுத்துருக்கனால உங்களுக்கு குக்கர் தூக்கி அடிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. அப்படியே தூக்கி அடிச்சாலும் நம்ம ஓவர் ப்ரெஷர் விட்டு தூக்கி அடிச்சாலும் குக்கரே தான் பறக்கும். ஆமாம், தனித்தனியாக போகிறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது.
பறக்கும், தனித்தனியாக போகாது. ஓகே ஓகேண்ணா.
அதனால தான் அது ரொம்ப சேஃபஸ்ட் குக்கர்னு சொல்கிறோம்.
ஓகே.
அடுத்தது நம்ம அல்ட்ரா பிராண்டோட குக்கர்ஸ் பற்றி பார்க்கலாம்னா அல்ட்ரால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், ட்ரைப்ளை.
ஓகேண்ணா. ம்.
அந்த ட்ரைப்ளைலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து விசில் கவுண்டிங் குக்கர்ஸ்னா.
ம். ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு விசிலும் குக்கரே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கவுண்ட் பண்ணி வச்சுக்கும்.
ஓகே.
அந்த ஒவ்வொரு விசில் வரும்போதும் குக்கர் வந்து 1 2 3ன்றதை விசில் கவுண்டிங் குக்கர்னு சொல்லுவாங்க. இது வந்து விசில் கவுண்ட் பண்ணி வச்சுக்கும்.
ஓகே.
இது ஒரு அப்டேட்டட் குக்கர்னா. இதுல இருந்து இப்போ அப்டேட்டடா டயட் குக்கர்னு ஒன்று தனியாக வந்திருக்கு அல்ட்ரால உங்களுக்கு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அல்ட்ரா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோட டயட் குக்கர்னா இது.
ஓகே.
இந்த மாதிரி அல்ட்ராலையும் நம்மகிட்ட எல்லா ரேஞ்ச் ஆஃப் குக்கர்ஸும் இருக்கணும். அப்புறம் 1.5 லிட்டர்ஸ்ல இருந்து இருக்கு.
அண்ணா, இப்போ ஒவ்வொன்றுக்கும் வந்து நம்ம ப்ரைஸ் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நீங்கள் கஸ்டமர் கால் பண்ணால் இது டீட்டெயிலாக ப்ரைஸோட எல்லாம் சொல்லிடுவீங்களா?
கஸ்டமர்ஸ் கால் பண்ணாங்கன்னா நம்ம அவங்களுக்கு என்ன குக்கர் தேவை என்னன்றதை டீட்டெயிலாக அவங்க கிட்ட கேட்டுட்டு அதுக்குண்டான மாடலை வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதுக்குண்டான ப்ரைஸை அவங்களுக்கு நம்ம சொல்லிடுவோம்.
சொல்லிடுவீங்க.
கண்டிப்பாக சொல்லிடலாம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரி நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா Ultra, Premier, Prestige, Hawkins, Butterfly எல்லா பிராண்டோட ப்ரெஷர் குக்கர்ஸும் நம்ம கிட்ட 1.5 லிட்டர்லேருந்து 40 லிட்டர்ஸ் வரைக்கும் ரெடி அவைலபிள்ங்க.
okay. okay. உடனே வந்து வாங்கிக்கலாம்.
எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல எப்போ வந்தாலும் உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே, அடுத்து என்னென்ன பார்க்கலாம்?
அடுத்தது வந்து நம்ம வந்து குக்வேர்ஸ் பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம குக்வேர்ஸ் பற்றி பார்ப்போம். குக்வேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ட்ரைப்ளைல எல்லா ப்ராடக்ட்ஸுமே அவைலபிலிட்டினா.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாக்கின்ஸோட ட்ரைப்ளை ப்ராடக்ட்ஸ்னா. இதில் வந்து கடாய், இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளை கடாய்னா.
ம். ஓகே.
ட்ரைப்ளை கடாய், cook and serve bowl, biryani handi, ஹண்டீஸு, மில்க் பேனு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மில்க் பேன் தான்.
ஓகே.
ட்ரைப்ளைல மில்க் பேனுமே நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குண்ணா.
Okay.
Milk pan, sauce pans, fry pans, இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்மகிட்ட ட்ரைப்ளைல அவைலபிலிட்டி இருக்குன்னா.
ம். இதில் ஆரம்ப விலை எவ்வளோங்கண்ணா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்ப விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ட்ரைப்ளை பேஸில் ஒரு சாஸ் பேன் எடுத்தீங்கன்னா 750லேருந்தே இருக்குண்ணா.
ஓகே, 750லேருந்தே வச்சுருக்கீங்க.
இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம sauce pan, milk pan use பண்ணுவோம். அந்த சாஸ் பேன், மில்க் பேன் ட்ரைப்ளைல நம்மகிட்ட 750, 550 அந்த ரேஞ்சிலேருந்தே இருக்கணும்.
ம்.
Branded தானா, பிஜிஎன் பிராண்ட்லேயே இருக்கணும்.
அது Branded தான் எல்லாமே. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளைலே அட்வான்ஸ்டு மெட்டீரியல்னா.
இப்போ வந்து வந்திருக்கிறது.
ஆமாண்ணா, இப்போ ட்ரைப்ளைலே ஷீல்டட்னா இது.
ஓகே.
ஷீல்டட் தோசை தாவா உங்களுக்கு.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தோசை வந்து எந்த இதுலையுமே ஒட்டாமே நமக்கு அழகாக வந்துடும். அதே மாதிரி நம்ம ஸ்டீல் கரண்டி, உட் கரண்டி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஒட்டாமல் வந்துடும். யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகேண்ணா.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கடாய், இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைப்ளைலே ஷீல்டட் ஆப்ப சட்டினா இது.
ம். ஆப்ப சட்டி.
ஆமாண்ணா.
ஓகே.
ஆப்பம் வந்து உங்களுக்கு ஒட்டவே ஒட்டாது. நம்ம எண்ணெய் அப்படியே எடுத்துடலாம் நீங்கள்.
அப்படியே ஊற்றுனா உடனே எடுத்துடலாம். ஓகே.
ஒட்டாம வரதுக்கு நம்ம ஷீல்டும் கொடுத்துருப்பாங்க கம்பெனிலே. ட்ரைப்ளை மெட்டீரியல் தான் இதுவும்.
ஓகேண்ணா. இதுவும் வாரண்டி, எல்லாமே வாரண்டி தான்.
எல்லாமே Branded தானே உங்களுக்கு. குக்வர்ஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி வரும்.
வாரண்டி வரும். ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜோட கேஸ்ட் அயன் மெட்டீரியல்னா.
ஓகேண்ணா.
நெக்ஸ்ட் நம்ம கேஸ்ட் அயன் பற்றி பார்ப்போம்.
ஓகே.
இது வந்து இப்போ கேஸ்ட் அயன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ப்ரெஸ்டீஜ், பிஜிஎன், ஹாக்கின்ஸ் மூணு பிராண்டுமே அவைலபிலிட்டி இருக்குன்னா.
ஓகே.
இந்த ப்ரெஸ்டீஜோட கேஸ்ட் அயன் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தோசை தவா.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜோட தோசை தவானா.
ம்.
அது ஹாக்கின்ஸோட தோசை தவா இது.
ஓகே.
இதில் வந்து ஸ்கொயர், ரவுண்டு, பணியாரக்கல், கேஸ்ட் அயன் பணியாரக்கல்.
ம். ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன்ல ஆப்பச்சட்டி.
ஓ, அதுலேயும் ஆப்போசிட் வருது.
அதுலேயும் ஆப்பச்சட்டி இருக்குன்னா இதை நீங்கள் இண்டக்ஷன்லேயும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, அப்படி யூஸ் பண்ணிக்கலாங்களா?
ஆமாம், நீங்கள் ஆமாம், கேஸ்ட் அயனை இண்டக்ஷன் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ்டீஜோட கேஸ்ட் அயன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இண்டக்ஷன் ஃப்ரெண்ட்லி.
ஓகேண்ணா.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில்லெட்டு.
ம்.
இது வந்து ஸ்கில்லெட் பேன் தான் இது.
ஓகேண்ணா.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிரில் பேன், கேஸ்ட் அயன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கிரில் பேன் கூட அவைலபிலிட்டினா.
ஓ, இந்த மாதிரி இருக்குது.
ஆமாண்ணா, இதுவுமே இண்டக்ஷன் பேஸ் தான்.
ஆனால் இப்போ பார்க்குறவங்களுக்கு இன்னொரு டவுட் கூட இருக்கும், இதுக்கும் வாரண்டி இருக்குமா அப்படின்ட்டு.
இதோட சொல்லுங்கண்ணா. இது அதுதான் நான் உங்களுக்கு அடுத்த சொல்ல வருது.
ம்.
இந்த ப்ரெஸ்டீஜோட கேஸ்ட் அயன் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே அவங்க லைஃப் டைம் வாரண்டி தராங்க.
ஆனால் லைஃப் டைமுங்களா?
ஆமாண்ணா, ஆமாண்ணா. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ப்ரீ சீசன்டுண்ணா.
ஓகே.
ப்ரீ சீசன்னா நம்ம வந்து இதை வந்து கஞ்சி ஊற்றியோ இல்லை வெங்காயம் தட்டியோ அந்த மாதிரிலாம் பழைய கேஸ்ட் அயன் மாதிரி நம்ம பழக வேண்டியது கிடையாது.
யூஸ் பண்ணவே தேவையில்ல.
ஆமாண்ணா, நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நார்மலாக ஆயில் பேஸ்ட் மட்டும் பண்ணிட்டு அதான் எண்ணெய் தடவி மட்டும் நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம்.
ஓகே. இதுலேயே போட்டிருக்கு லைஃப் டைம் வாரண்டின்னு.
ஆமாண்ணா, induction friendly, life time warranty எல்லாமே உங்களுக்கு Branded வந்து உங்களுக்கு எல்லாமே அவங்களே மென்ஷன் பண்ணிடுவாங்கண்ணா.
ஓகே.
டைகாஸ்ட்ல இது வந்து ஹாக்கின்ஸோட டைகாஸ்ட் குக்வேர்னா.
ஓகேண்ணா.
இதுல இது வந்து என்ன ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மல்டி ஸ்நாக்ஸ் பேன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இதுல வந்து நம்ம
இந்த பிரெட் ஆம்லேட்டு இந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாங்களா?
இல்லைண்ணா, இது வந்து வேற விஷயம்னா. இது வந்து மல்டி ஸ்நாக்ஸ் பேன்.
ஓகே.
இதுல வந்து நீங்க ஒரு ஊத்தாப்பம் ஊத்திக்கலாம், ஆம்லேட் போட்டுக்கலாம்.
ஓகே. ஆ.
அதே மாதிரி பேன் இது நம்ம இது பேன் கேக் செஞ்சுக்கலாம்.
ஓ, கேக்கு செஞ்சுக்கலாம்.
Pan cake, omelette, half boil, நம்ம ஊத்தாப்பம், இந்த மாதிரி இட்லி, தட்டு இட்லி கூட நீங்க இதை செஞ்சுக்கலாம்.
ம். ம். செஞ்சுக்கலாம்.
உங்களுக்கு சூப்பராக வந்துடும்.
மல்டி யூஸ் இருக்குது இதில் வாங்கினா.
மல்டி யூஸ்னா இது ஹாக்கின்ஸோட ப்ராடக்ட் இது.
ஓகேண்ணா.
இந்த டைகாஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பணியாரக்கல்லுமே அவைலபிலிட்டி இருக்குண்ணா.
பனியாரக்கல்ல இதுக்கும் வாரண்டி இருக்குது.
பணியாரக்கல்னா இது எல்லாமே Branded தானே உங்களுக்கு.
ஓகே. ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் டைகாஸ்ட் எல்லாத்துக்குமே 2 இயர்ஸ் ஹாக்கின்ஸோட வாரண்டி கொடுத்துருவாங்கண்ணா.
ஓகேண்ணா.
அதே டைகாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பீஸா மேக்கருமே அவைலபிலிட்டி இருக்கு. இது வந்து பீஸா மேக்கர்னா அது.
ஓ, இல்லை பீஸா ரெடி பண்ணலாம்.
ஆமாண்ணா, பாருங்க போட்டிருப்பாங்க பாருங்க பீஸா மேக்கர்னு.
ஆமாம், போட்டிருக்காங்க.
இந்த பீஸா மேக்கர் வந்து நம்ம கேஸ் ஸ்டவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓடிஜி அவன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது வந்து மைக்ரோ அவன் ஓடிஜி ஃப்ரெண்ட்லி இது.
ஓகே. ஓகேண்ணா. எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா, நீங்கள் கேஸ் ஸ்டவ் அவன் ரெண்டுலையுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட டச் அவன், இது வந்து பார்த்தீங்கன்னா டைகாஸ்ட்லேயே கிரில் பேன் இது.
ம். ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா டைகாஸ்ட்லேயே வந்து டச் அவன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஓகே.
நம்ம பிரியாணி, குழம்பு வைக்கிறது, மல்டி யூஸ் எது வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
ம். ஓ.
இதுவுமே மைக்ரோவன் ஃப்ரெண்ட்லி தான்.
ஓகே.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜோட ட்ரைப்ளை ப்ராடக்ட்னா.
ஓகேண்ணா.
ப்ரெஸ்டீஜ் வந்து நம்ம கிட்ட தட்கா பேன், அதே மாதிரி ஃப்ரை பேன், இது வந்து பிரியாணி அவன்னா, இது பிரியாணி பாத்திரம், இந்த மாதிரி மல்டி பர்பஸ் எது வேணாலும் செஞ்சுக்கலாம்.
ம். ஓகே. ஓகே.
அதில் ஹண்டி டைப்ஸ்.
ஓகே.
ப்ரெஸ்டீஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ட்ரைப்ளை கடாய், சாஸ் பேன்ஸ், ஃப்ரை பேன்ஸ் எல்லாமே அவைலபிலிட்டிங்கண்ணா.
ம்.
இது வந்து ப்ரெஸ்டீஜோட டியூராஸ்டோன் ப்ராடக்ட்னா.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா 6 லேயராக கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஸ்டீல் கரண்டி, உட் கரண்டி எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தோசை தவா, கடாய், ஃப்ரை பண்ண எல்லாமே அவைலபிலிட்டி இருக்கு.
ம்.
இது அதுலேயே கிரைனட் சீரியஸ்னா இது ப்ரெஸ்டீஜ்லேயே கிரைனட் சீரியஸ் தோசை தவா, இதுலேயும் கடாய் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கணும்.
ஓகேண்ணா. ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு உடம்புக்கு கெடுதலும் கிடையாதுண்ணா.
ஆமாண்ணா, நம்ம இது எல்லாமே உங்களுக்கு நான்ஸ்டிக்கோட ஆல்டர்னேட் தானா.
Okay okay.
மெயினான குக்கர்ஸில் நம்ம கிட்ட என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நான்ஸ்டிக் ப்ராடக்ட்ஸ் வந்து ஆல்டர்னேட் என்னென்ன இன்னைக்கு இருக்கோ அது எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்கு.
ம். எல்லாமே வச்சுருக்கீங்க.
இப்போ ஆல்டர்னேட் பார்த்தீங்கன்னா அதான் அந்த triply, stainless steel, hard anodised, cast iron, இது எல்லாமே நான்ஸ்டிக்கோட ஆல்டர்னேட் ப்ராடக்ட்ஸ் தான்.
ம். எல்லாமே பிராண்டடு, எல்லாமே வாரண்டியோட தரீங்க.
ஆமாம், 100% வாரண்டி, எல்லாமே Branded ப்ராடக்ட்ஸ் தான்.
அதே மாதிரி எந்த மாவட்டத்துல இருந்து வாங்கினாலும் அங்கேயே வந்து சர்வீஸ் சென்டர் இருக்கும்.
ஆமாண்ணா, ஆமாம், உங்களுக்கு எல்லாமே நம்ம பில்லோட தான் கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ வந்து அந்தந்த மாவட்டத்திலேயே அவங்க அங்கங்கே சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்கு.
ம்.
அதை பற்றின டவுட்ஸும் நம்மளே அவங்களுக்கு எப்போ வேணாலும் கிளாரிஃபை பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, கால் பண்ணி நீங்களே சொல்லிடுவீங்க.
நம்மளே எல்லாமே சொல்லிடுவோம். அவங்க அவங்க எடுத்துகிட்டு போனால் மட்டும் அவங்க உடனே அங்கேயே பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதுலேயும் உங்களுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம அல்ட்ரா மாதிரி ப்ராடக்ட்ஸு, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் அவங்க வீட் விடியம் மாதிரி விடியம் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஸ்டெப் வாரண்டியும் வந்துடும் உங்களுக்கு.
ம். ஓ, அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம், டோர் ஸ்டெப் சர்வீஸுமே பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் ஒரு அல்ட்ரா கிரைண்டர் வாங்குறீங்க, விடியம் கேஸ் ஸ்டவ் வாங்குறீங்க, இந்த மாதிரி ப்ராடக்ட், இந்த மாதிரி ஒரு ஃபிளிப்ஸோட ப்ராடக்ட் வாங்குறோம், அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து டோர் ஸ்டெப் ஃப்ரீ சர்வீஸுமே கொடுக்குறாங்க.
ஓகே. ம். வீட்டுக்கே கொண்டே கொடுத்துருவாங்க.
ஆமாம், நீங்கள் Branded வாங்குறதுனால வாரண்டி பற்றின எந்த விதமான உங்களுக்கு கவலையும் இருக்காது 100%.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாக்கின்ஸோட செராமிக் ப்ராடக்ட்னா.
இது எத்தனை லிட்டருன்னு எதுனா கணக்கு இருக்குங்களா?
இருக்குண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 லிட்டர் டீப் கடாய்ண்ணா இது உங்களுக்கு.
ஓ, 3.5 லிட்ரு.
ஆமாண்ணா, ஆமாம், 3.5 லிட்டர் ஃபுல் செராமிக் இது.
ஓகே ஓகே. இதில் என்னென்ன சமைக்க முடியும்ண்ணா?
நீங்கள் ஆஸ் யூஷுவல்னா நம்ம எது வேணாலும் நம்ம குழம்பு, ஆமாம், குழம்பு வைக்கலாம், பிரியாணி செய்யலாம்.
எல்லாமே மல்டி யூஸ் தான் இதுவும். ஓகே
இது வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து குக் அண்ட் சர்வ் மாதிரி தான் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
நீங்கள் குக் பண்ணிட்டு அப்படியே எடுத்து வச்சு சர்வும் இதுலேயே நீங்கள் பண்ணிக்கலாம்.
ரெண்டாவது வாஷ் பண்ணுறது ஈஸியாக இருக்குது.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
அந்த ஆயில் பசெல்லாம் ஒட்டுறது இந்த மாதிரிலாம் இருக்காது.
அதெல்லாம் எதுவுமே இருக்காதுண்ணா. என்ன நீங்கள் செராமிக் யூஸ் பண்ணும்போது உடன் லாடல் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது நமக்கு.
ம். நல்லது.
ஆமாம், இதே நீங்கள் ட்ரைப்ளை, கேஸ்ட் அயன், ஹார்ட் அனடைஸ்ல வந்து நீங்கள் எந்த லேடல் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. யூஸ் பண்ணிக்கலாம்.
செராமிக் மட்டும் உடன் லேடல் தான் யூஸ் பண்ணணும்.
ஓகே ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜ்லேயே வந்து செராமிக் மெட்டீரியல் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்ம கிட்ட ஃப்ரை பேன், கடாய், இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸும் அவைலபிலிட்டிங்களா.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜ்லேயே நம்ம ஃபர்ஸ்ட் டியூரா ஸ்டோன்னு பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த டியூரா ஸ்டோன் ப்ராடக்ட்ஸ்ல இருக்க குக் அண்ட் சர்வ் பவுல்னா இது.
ஆமாண்ணா. ஓகே. இது எத்தனை லிட்டருண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி வரும்ண்ணா.
ஓ, 4 லிட்ரு.
ஆமாண்ணா, இதுலேயும் வந்து நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சைசஸ் இருக்கு.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா 3.8 லிட்டர் இது.
ஓகே.
எல்லாமே ப்ரைஸ் வந்து வேரியண்ட் ஆகுங்கண்ணா?
ஆமாண்ணா, ப்ரைஸுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு சைஸ்க்கு தகுந்த மாதிரி பிராண்டுக்கு தகுந்த மாதிரி வேரியேஷன் ஆகணும்.
ஓகே.
இதெல்லாம் ஹாக்கின்ஸோட ஹார்ட் அனடைஸ்டு ப்ராடக்ட்ஸுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஹார்ட் அனடைஸ்டு தான் ஃபர்ஸ்ட் நான்ஸ்டிக் ஆல்டர்னேட் ப்ராடக்ட்ஸ்.
ஓகேண்ணா.
ஆல்டர்னேட் தான் நான்ஸ்டிக் ஆல்டர்னேட்டாக வந்த ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து ஹார்ட் அனடைஸ்டு தான்.
இதுதான்.
ஆமாண்ணா, இப்போ தான் ட்ரைப்ளை கேஸ்ட் அயன்லாம் உங்களுக்கு ட்ரெண்டிங்கு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே அலுமினியம் தான்.
ஓகே.
பட் ஆனால் என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அலுமினியமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து சப் 0 டிகிரியில் மெல்ட் பண்ணி அது ஹார்ட் அனடைஸ்டு மெட்டீரியலாக மாற்றிடுவாங்க.
ஓகே.
ஸோ என்னன்னா இந்த மெட்டீரியல் வந்து எந்த ஃபுட்டோடையும் உங்களுக்கு ரியாக்ட் ஆகாது, நம்ம உடம்புக்கும் எந்த கெடுதலும் கிடையாது.
கெடுதலும் கிடையாது.
ஆமாம், இதில் சமைக்கிற ஃபுட் எல்லாமே நேச்சுரலி நான்ஸ்டிக்கே வரும் உங்களுக்கு.
ஓகே.
அதான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோட்டிங் எதுவுமே கிடையாது, எதுவுமே கோட்டிங் எதுவுமே கிடையாது உங்களுக்கு.
ம்.
மெட்டீரியலே நேச்சுரலி நான்ஸ்டிக் இது.
ஓகேண்ணா.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டி தாவா, தோசை தாவா, fry pan, kadai, sauce pan, tea pan கூட நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்குங்க உங்களுக்கு.
ம்.
இதில்
ஓகே. எல்லா பிராண்ட்லேயும் வச்சுருக்கீங்க.
எல்லா பிராண்ட்லையும் இருக்குண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அனடைஸ்லேயே சாஸ் பேன் இது.
ஓகே. ஓகேண்ணா.
இது வந்து அதே ஹார்ட் அனடைஸ்டில் மில்க் பேன் இது உங்களுக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா மல்டி கடாய் இருக்குண்ணா, மல்டி ஸ்டெய்னர் பாட் இருக்கு.
ஓகேண்ணா. ஓகே.
இது வந்து ஸ்டீமர் பாட் இது.
ஓகே.
இது வந்து மில்க் குக்கர்ஸ் உங்களுக்கு இது.
ம்.
இது வந்து மில்க் ட்ரைப்ளை சாஸ்பேன்ஸ் இது.
ஓகே.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஹார்ட் அனடைஸ்லேயும் மல்டி கடாய் இருக்கு. அதான் மல்டி கடாய்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே இந்த ஒரு பாத்திரத்தையே வந்து நீங்கள் கடாயாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே. ம்.
அதே டைமில் வந்து நீங்கள் வந்து இட்லி குக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ மல்டி யூஸ் இருக்குது இதுலேயும்.
ஆமாண்ணா, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது மினி இட்லி பிளேட்டு, இது பெரிய இட்லி பிளேட்டு.
ஓகே.
அதே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடியாப்பம் செய்கிறதுக்கான ஸ்டீமர் பிளேட்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. ஆனால் இப்போ பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கும். இப்போ இது வாங்கினா அதுவும் தனியாக வாங்கணுங்களா இல்லை இது காம்போவா?
இது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே செட்டாக தானே வரும் உங்களுக்கு.
காம்போ தான் வரும்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே உங்களுக்கு செட்டு தான் இது.
ஓகே. ஓகே.
இந்த ஒரு இப்போ இந்த ஒரு ப்ராடக்ட் வரும் வாங்கும்போது உங்களுக்கு இது எல்லாமே வந்துடும்.
செட்டோட கொடுத்துருவீங்க.
ஆமாம், செட்டோட கொடுத்துருவோம்.
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் வெறும் இட்லி பிளேட் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இடியாப்பம் பிளேட்டு, ஸ்டீமர் பிளேட்டு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும்.
ஓகேண்ணா. ஓகே. ஓகே.
ஸோ நீங்கள் இந்த ஒரு பாத்திரத்தையே வந்து நீங்கள் வந்து மல்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
நீங்கள்
ஓகே.
இட்லி பானையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் மினி இட்லி பிளேட்ஸும் வந்துடும், ஸ்டீமர் பிளேட்ஸும் வந்துடும், இடியாப்பம் பிளேட்ஸு, டோக்லா பிளேட்ஸும் வந்துடும் உங்களுக்கு.
ம். அதான் மல்டி யூஸ் இருக்குது.
மல்டி யூஸ் இருக்குண்ணா.
ஓகே. எப்படி?
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மில்டன் பிராண்டு தான். நம்மகிட்ட இதுலேயுமே லோக்கல் பிராண்ட்ஸ் எதுவுமே கிடையாது.
ஓகே.
இதுவுமே மில்டனோட ப்ராடக்ட் தான்.
இதுக்கு வாரண்டி இருக்குங்களா?
100% உண்டுண்ணா, உண்டுண்ணா.
வாரண்டி இருக்குது. ஓகே.
இதுவுமே உங்களுக்கு பியூர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான்.
ம்.
இது இல்லாமல் நம்மகிட்ட ப்ரெஸ்டீஜ்லேயுமே உங்களுக்கு மல்டி பார்ட் இருக்கு உங்களுக்கு. இது வந்து ப்ரெஸ்டீஜோட hard anodised material multi part இது.
ஓகே. ஓகேண்ணா.
இதுவுமே நீங்கள் வந்து உங்களுக்கு அதே மாதிரி தான் இட்லி குக்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸ்டீமர் பிளேட்ஸும் வந்துடும்.
ம்.
அது இல்லாமல் இந்த டோக்லா பிளேட்ஸ், இடியாப்பா பிளேட்ஸும் வந்துடும் உங்களுக்கு இதில்.
ஓகே.
இது வந்து ப்ரெஸ்டீஜோட பிராண்ட் தான். அது
இந்த ஒரு இது வாங்கினா அது எல்லாமே இதுக்குள்ளே வந்துடும், காம்போவாக வந்துடும்.
எல்லாமே வந்துடணும், காம்போவாக வந்துடணும்.
ஓகே. ஓகேண்ணா.
அதனால தான் இது பேர் மல்டி பார்ட்னா.
ஓகே. அண்ணா இப்போ என்னென்ன பார்த்துட்ருக்கோம்?
இப்போ நம்ம பார்க்குறது மில்டனோட ஃப்ளாஸ்க் பற்றி பார்க்கலாம்னா, மில்டனோட ஃப்ளாஸ்க் அப்புறம் ஹாட் பாக்ஸ் பற்றி பார்க்கலாம்னா, மில்டனோட ஃப்ளாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட 160 ml
ஓகேண்ணா. ஓகே. ஆ.
5 லிட்டர்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் எப்பயுமே அவைலபிலிட்டியாக இருக்கணும். இது எல்லாமே ஹாட் அண்ட் கோல்டு தான்.
ஒரு 160 ml இருந்து 5 லிட்டர் வரைக்கும் வச்சுருக்கீங்க.
5 லிட்டர் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்கணும் எப்பயுமே.
ஓகேண்ணா. இது உங்கள் கையில் வச்சிருக்கிறது என்ன ப்ரைஸ் வருது?
இது இப்போ இந்த 5 லிட்டர் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3220 வரணும்.
ஓகே. அண்ணா, இப்போ இந்த 160 ml price என்ன வருதுண்ணா?
இந்த 160 ml Milton ஃப்ளாஸ்கோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 425 ருபீஸ் வரும்னா.
ஓகே.
இதுக்கு வந்து 1 இயர் வாரண்டியும் இருக்குது.
1 இயர்.
ஆமாண்ணா, 1 இயர் வாரண்டி மில்டன் பிராண்டே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க.
ஓகே.
இது வந்து நீங்கள் ஃப்ளாஸ்க்காகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை சின்ன ஒரு நம்ம ஒரு ஹாட் அண்ட் கோல்டுன்றனால நம்ம ஒரு ஜில்லுன்னு ஏதாவது எடுத்துகிட்டு போகிறோம்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
மல்டி யூஸ் தான் இதுவும்.
மல்டி யூஸ் பண்ணலாம். ஹாட் அண்ட் கோல்டு ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேண்ணா.
இதில் வர எல்லா சைஸஸுமே ஹாட் அண்ட் கோல்டு தான். நான் காட்டின 5000 லிட்டருமே ஹாட் அண்ட் கோல்டு தான்.
ஒரு ரெண்டு விதமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
அதே மாதிரி மில்டன் ஹாட் பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட உங்களுக்கு அதாவது 1000 ml 5000 ml வரைக்கும் நம்மகிட்ட ரெடியாக இருக்கணும்.
ஓகே.
அதாவது 1 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் வரைக்கும் நம்மகிட்ட எப்பயுமே ரெடியாக இருக்கும்.
5 லிட்டர் வரைக்கும் இருக்குது. ஓகே ஓகேண்ணா. என்ன ப்ரைஸ், ஆரம்ப ப்ரைஸ் என்னண்ணா இதில்?
உங்களுக்கு உங்கள் ஆரம்ப ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 280 அந்த ரேஞ்சிலேருந்தே இருக்குண்ணா மில்டனில்.
ஓ, 280 ரூபாயிலேருந்தே இருக்குது.
இருக்குண்ணா. இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280 ருபீஸ் தான் வரும்.
ஓகே
இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1500 ml வரும்.
ஓகே. இதுக்கு வாரண்டி இது மாதிரி தருவீங்களாண்ணா?
இதுக்கு உங்களுக்கு வாரண்டி உண்டுண்ணா. மில்டன் அதாவது பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து உடையாம ஹீட்டு நிற்கலன்னா நம்ம 100% வாரண்டி கிளைம் பண்ணலாம்.
க்ளைம் பண்ணி கொடுக்கலாம்.
எல்லா ஃப்ளாஸ்க்குமே அப்படி தானா.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு தேவையான டாய் குக்கர்ஸ் கூட நம்ம கிட்ட அவைலபிலிட்டி இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160 ருபீஸ் வரும். ஹாக்கின்ஸ் பிராண்டோட தான் இது.
ஓகே.
இதில் வந்து நம்ம கிட்ஸ் வந்து சமைச்சு கூட பார்க்கலாம்.
ஓ, சமைக்கலாம்.
நம்ம சமைக்கலாம். நம்ம சொப்பு ஜாமான மாதிரி தான், பட் ஆனால் லைவ் குக்கர் மாதிரி தான். உங்களுக்கு சமைச்சே கூட நீங்கள் பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம்.
ஓகே ஓகேண்ணா. 160 ரூபாங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கிட்ஸுக்கு தேவையான தவா, கடாய், ஃப்ரை பேன் இந்த மாதிரி சின்ன சின்ன மினியேச்சர் ப்ராடக்ட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குண்ணா.
ம். ஓகே ஓகேங்கண்ணா. நம்மக்கிட்ட வந்தால் எந்த பொருளாக இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா.
தேங்க்யூண்ணா.